ஃபங்ஷன், ஃபெஸ்டிவல் டைம்லலாம் வீட்ல ஈஸியா பண்ணக்கூடிய பாயாசம் ரெசிபி தான் பண்ண போறோம். பருப்பு பாயாசம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்ல இந்த பாயாசம் அதிகமா இருக்கும். சின்ன பிள்ளையில போகும்போதே ரொம்ப ஆசையா இருக்கும். எப்படா பாயாசம் சாப்பிடுவோம் அப்படின்னு. அவ்ளோ டேஸ்டியான இந்த பருப்பு பாயாசம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பாசி பருப்ப லைட்டா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். தொட்டு பார்த்தா அதுல அந்த பருப்புல சூடு இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா வெல்லப்பாகு ரெடி பண்ணி அதையும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாயாசத்துல கொஞ்சமா ஜவ்வரிசி சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்டியா இருக்கும். அதனால ஜவ்வரிசியும் வேக வச்சு வச்சுக்கலாம். வறுத்து வச்சிருக்க பாசி பருப்பை வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்துல சேர்த்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க வெல்லப்பாகையும் அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வேக வச்சிருக்க ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். அது கொதிக்கும் போதே அதுல கொஞ்சமா ஏலக்காய் பவுடரு, அப்புறம் ரெண்டாவது தேங்காய் பால் இதையும் சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஹீட்ல வச்சுட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு பேன்ல நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை வறுத்து அந்த பாயசத்துல சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க மொத தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்டியான பருப்பு பாயசம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க.